ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பலாப்பழ ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். பலாப்பழம் அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சிங்க, பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. அவங்க எப்படி இருக்க ஸ்வீட்டை ஒன்று செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்கன்றதுக்காக எப்படி ஒன்று பண்ண பலாப்பழத்தை கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்தாச்சுங்க. இதுக்கு எப்படின்னாலும் மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. நல்லா சுத்தமாக சளிச்சது. ஒரு கால் கப்பு நம்ம சுகர் எடுத்துக்கலாம். ஏற்கனவே பலாப்பழத்தில் நல்லா ஸ்வீட்டான பழங்க. இதுக்கு ஒரு கால் கப்பு நமக்கு போதுமாக இருக்கும் சர்க்கரை. இது கலருக்கு வேண்டிட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்காங்க. ஸ்வீட் கூட எது கூட சேர்த்துனா நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த நிதானத்துக்கு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக வேணுங்களா ஒன்று சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்காங்க. இனி அடுப்பில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுட்டோங்க. இது நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்கிறோம். அது எண்ணெய் நல்லா காயிட்டோம். இது இந்த சோலைக்கு உள்ளே ஏதாச்சும் உள்ளே வந்து ஒரு தோல் இருக்குங்க, அந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி போடல, முழு அப்படியே பழப்பழத்தை தாங்க அப்படியே போடுறேன். இந்த பழப்பழத்தை நம்ம வந்து நினைக்கும் போது நல்லா அந்த பழப்பழத்தில் அந்த மாவு நல்லா ஒட்டி வரணுங்க. இந்த நேரத்தை நம்ம கரைச்சிக்கணும். இனி எண்ணெய் காஞ்சிடுச்சு, இனி நம்ம போட்டுக்கலாங்க. அதிகமாக எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நம்ம போட்ட உடனே கலர் மாறும். ஒன்று போட்டதுனால 2 3 போட்டால் சீக்கிரம் கலர் மாறாது. இந்த மாதிரி போட்டு நம்ம ரெண்டு சைடும் திருப்பி எடுத்துக்கலாம். ஒரு செகண்டு போதுங்க, சீக்கிரமாக இது நமக்கு இது வெந்து வந்துடும். பலாப்பழம் உள்ளே அதிகமாக வேக வேண்டிய அவசியம் இல்லை. மேலே வந்து நம்ம மைதா வெந்தாவே போதுங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்றி செய்யலை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செய்யும் போதும் நமக்கு சிக்கனமாக இருக்குங்க. எல்லோரும் தின்றதுக்கே பலாப்பழம் இல்லை, நீங்கள் எங்கடா பொரிக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்படி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். பலாப்பழத்தை விட இப்படி சாப்பிட்ற ஸ்வீட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்னும் ரெண்டு சேர்த்தி சாப்பிடுவாங்க. அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது டீ குடிக்கும் போது சாய் கடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு விஷயங்க, காரமாக சாப்பிடும் போது கார ஸ்வீட்டை சூடாக இருக்கும் போதுமே சாப்பிடணும். ஆனால் ஸ்வீட்டாக இருக்கிற பலகாரத்தை செய்யும் போதும் ஆறினாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழப்பழத்தை இந்த ஸ்வீட்டை இப்படி போடக்கூடாதுங்க, இப்படி நேராக தாங்க போடணும். இப்படி போடும்போது நம்ம அந்த பழம் வேறு, அந்த மேலே இருக்கிற மைதா வேறு தனியாக வருங்க. அப்படி இல்லாமல் நம்ம இதை வந்து எடுத்து நேராக நீங்கள் போட்டு பாருங்கள். நேராக பழப்பழம் மாதிரி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், போதும்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்னென்னா இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச, அதாவது நம்ம செடியில் விளைஞ்ச காய் தாங்க. இது லாங், அதாவது தடினி கொட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பயிர் வந்து நீளமாக இருக்குங்க. இது பிஞ்சு இருக்கும் போதே நம்ம பொரியல் செய்யலாம். முத்திடுச்சுன்னா விதை எடுத்துக்கலாங்க. நம்ம ஊரில் இது சின்ன தடினிங்க, அதான் இதாங்க நம்ம ஊரில் இது லாங் பயிர்னு சொல்லுவாங்க. இங்கே கேரளத்தில் ஃபேமஸ்ஸு.
இதுதாங்க நான் ஒரு 3 செடி போட்டு வச்சுருக்கேங்க. தினம், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு தேவையான பொரியலுக்கு நமக்கு தேவைப்படுதுங்க. இது வந்து எங்கள் ஊரில் இருந்து தடினிக்கான்னு சொல்லுவாங்க. கொட்டை முத்தி தான் எடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு இது பொரியலை செய்கிறாங்க. நம்ம வந்து அரை கொட்டை வந்த பின்ன இது வந்து பொரியலை செஞ்சு பாருங்க. பிஞ்சியாகவும் அரை கொட்டை வந்த பின்ன கொஞ்சம் நம்ம பொரியல் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுதாங்க நான் முத்துனதை கொட்டை எடுத்துக்கிட்டோம். அதை முத்தாத்ததை நான் கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேங்க. இது பொரியல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஈஸியாக எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இனி தேவையானது என்னென்னா பச்சை மிளகாய், வெங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு, இது போதுங்க. இனி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, மிளகா, வெங்காயம் போட்டுட்டு இந்த காயம் போட்டு வதப்பி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆவியில் எடுத்தால் சூப்பரான வரவு.
டைம் இல்லை.